இன்றைய பங்கு சந்தை வர்த்தக நிறைவு நிலவரம் மற்றும் அரசியல் முக்கிய செய்திகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடந்த மூன்று நாட்களாக கடும் சரிவை சந்தித்த பங்கு சந்தை இன்று முதலீட்டாளர்களுக்கு சிறிய ஆறுதலை கொடுத்துள்ளது. Sensex, Nifty ரெண்டுமே ஏற்றத்துடன் வர்த்தகத்தை முடித்துள்ளன. அதே நேரத்தில் தேசிய அரசியலில் முக்கிய அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. என்டிஏ கூட்டணியில் தாமாக புதிய நீதி கட்சி இணைப்பு குறித்து ஜி கே வாசன் அறிவித்துள்ளார். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இன்றைய வர்த்தக நேரடி முடிவில் Sensex முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி எழுபத்தி மூணு புள்ளிகள் உயர்ந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ஏழு புள்ளிகளை நிலை பெற்றது. அதே போல Nifty நூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பது புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூறு புள்ளிகளில் நிறைவடைந்தது. கடந்த மூன்று நாட்களாக கடும் சரிவுடன் வர்த்தகமான பங்குச்சந்தை Sensex எண்பத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளுக்கு கீழ் சென்ற நிலையில இன்று சற்று ஏற்றத்துடன் நிறைவடைந்துள்ளது. முதலீட்டாளர்களுக்கு ஆறுதலை இது ஏற்படுத்தியுள்ளது. இன்றைய வர்த்தகத்துல அதிக லாபம் ஈட்டிய பங்குகள் Adani Ports, Bharat Electronics Limited, S B I, Tata Steel. சரிவை சந்தித்த பங்குகள் எடன்ஸ் Eternal, Titan, Maruti Suzuki, I C I C I வங்கி. துறை வாரியாக பார்க்கும்போது Nifty ரியல் எஸ்டேட், Nifty நுகர்வோர் பொருட்கள் இருந்த இரண்டு துறைகளை தவிர மற்ற அனைத்து துறைகளும் லாபத்தில் முடிவடைந்தன. குறிப்பா Nifty பொதுத்துறை வங்கி, Nifty மீடியா துறை இரண்டும் தலா ரெண்டு சதவீதத்திற்கும் மேல் உயர்ந்து அதிக லாபம் ஈட்டின. மேலும் Nifty மிட் கேப் நூறு ஒன் புள்ளி தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் உயர்வு, Nifty small cap zero point எழுபத்தி ஆறு பர்சன்ட் உயர்வு. குளோபல் மார்க்கெட் இம்பாக்ட். நேட்டோவில் கிரீன்லாந்தை இணைப்பதற்கான ஒப்பந்தத்தை எட்டியதால் ஐரோப்பிய நாடுகள் மீது வரி விதிப்பு இல்லை என்று அதிபர் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியதை தொடர்ந்து உலக அளவில் பங்கு சந்தைகள் முன்னேற்றம் கண்டுள்ளன. அதன் தாக்கமே இந்திய பங்கு சந்தையிலும் இன்று காணப்பட்டது. இதற்கிடையில் அரசியலில் முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. என்டிஏ கூட்டணியில் தாமாக புதிய நீதி கட்சி இணைந்துள்ளது. மேலும் தனி சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக தமாக தலைவர் ஜி கே வாசன் அறிவித்துள்ளார். இன்றைய பங்கு சந்தை நிலவரம் மற்றும் முக்கிய அரசியல் செய்திகள் இவ்வளவுதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்கள் கருத்தை பகிருங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ஆன் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த முக்கிய அப்டேட்டுகளுடன் சந்திப்போம். நன்றி.